அப்பொழுதுதான் நோன்பின் இலக்கை நாம் அடைய முடியும், வெல்ல முடியும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய சிந்தனையும் விசாலமாக இருக்கணும். அதாவது கருமித்தனத்திலேயே, கஞ்சத்தனத்திலேயே, பகாலத்திலேயே, புகுல்லையே ரொம்ப பெரிய புகுல் கருமித்தனம் என்ன தெரியுமா? கஞ்சத்தனம், கந்தூஸ், கோன்மாலும் செய்யக்கூடிய அமல்ல கூட சிந்திக்கக்கூடிய விஷயத்திலும் நீயத்திலும் சுருக்கமா செய்யறது, சுருக்கமா எண்ணிக்கிறது. நம்ம ரெண்டரை காத்து தொழுதா போதும், நம்மளால முடியுமா, நம்மளாம் யாரு, யாருன்னா என்ன, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மளாம் யாரு, நமக்கு ரெண்டரை காத்து போதும், ஒரு 2-3 நோம்பு வச்சுக்கலாம் போதுங்க, அதுக்கு மேல முடியாதுங்க. இதெல்லாம் ஒரு சிந்தித்தலா, இதெல்லாம் ஒரு நீயத்தா? இதுதான் கருமித்தனத்திலேயே கஞ்சத்தனத்திலேயே மிக மிக மோசமான கஞ்சத்தனமாக இருக்கிறது என்று உலமா பெருந்தகைகள் கூறுகிறார்கள். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்கள்.